எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோர குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மருந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை இன்று பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, இரவு ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி, நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், யோகம் சோபன யோகம் மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு அதிகண்ட நாம யோகம். கரணம் கரசை கரணம் காலை ஒன்பது மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடகராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். இந்த மாதம் ஃபுல்லாவே நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்களை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ குலதெய்வம் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களோட குலதெய்வம் வீட்டுக்கு அருகில் இருந்தால் அமாவாசை தோறும் அல்லது பௌர்ணமி அன்னைக்கும் போயிட்டு வந்தால் சிறப்பு. அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தால் பாவ வினைகள், போன ஜென்மம் இந்த ஜென்மம் முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படும், போக்கப்படும் படிப்படியாக. பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா செல்வ செழிப்பு வந்து ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி வந்து மேம்படும். ஓகேங்களா? இந்த ரெண்டு கிழமையும் போக முடியல, பௌர்ணமி அமாவாசை திதி அன்னைக்கு போக முடியலன்னா உங்க ஜாதகத்துக்கு உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் எந்த ராசி வருதுன்னு பாருங்க.
இப்போ கன்னி ராசி வந்தால் புதன்கிழமை, துலா ராசி வந்தால் வெள்ளிக்கிழமை. ஸோ அந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பானது. ஓகேங்களா? அல்லது அந்த அதிபதி, ஓகேங்களா, இப்போ கன்னி வருதுன்னு வச்சுங்களேன், அது அதிபதி புதன் பகவான் சனி பகவான் வீட்டில் இருக்குன்னா சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தால் சிறப்பு. இதுதான் அதோட கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து முதல் தரமானது. சில பேர் குலதெய்வம் ரொம்ப லாங்காக இருக்குன்னா உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே எந்த திசை இருக்கோ அந்த திசையை நோக்கி தினைக்கும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு செகண்ட் அல்லது ரெண்டு நிமிடங்கள் சாமி நீங்கள் வழிபாடு பண்ணால் கூட போதும், அல்லது முப்பது செகண்ட்ஸ், அதுக்கு மேலே கூட வேண்டியதில்லை. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமே தெரியாத நபர்களாக இருந்தாலும் நீங்கள் பிறந்த டேட்டா பர்த்துக்கு வந்து நீங்கள் ஒரு பிறந்த திதியில இருப்பீங்க. வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி, அந்த பதினஞ்சு திதிகளுக்கும் உண்டான தெய்வத்தை ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான அந்த திதி தேவதை இருக்கும், அதை நீங்கள் பிடிச்சிட்டு வழிபாடு பண்ணாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சில திதிக்கு வந்து கோயில் இல்லை சார் அப்படின்னா அதோட ஃபோட்டோ வந்து WhatsAppல டிபியாக வச்சுக்கலாம், வால்பேப்பரில் வச்சு தினைக்கும் வழிபாடு பண்ணலாம், வீட்டில் ஃப்ரேம் மாட்டி வழிபாடு பண்ணலாம். ஓகே. அடுத்தது போன ஜென்மத்தில் உங்களோட முக்கியமான இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் தான். சனி பகவான் எந்த கிரகத்தோட தொடர்பு கொண்டிருக்கோ அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை நீங்க பிடிச்சிட்டிங்கனாவே மிகவும் சிறப்பானது. வாழ்க்கையில தேவையான அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க வல்லது. ஓகேங்களா? இப்ப சனி பகவான் தான் கர்மக்காரகன் நம்ம வந்து சொல்லுவோம் ஜோதிடர்கள் எல்லாருமே. ஓகேங்களா? அந்த சனி பகவானோட ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு பன்னெண்டு மூணு ஏழு பதினொன்னுல வந்து எந்த கிரகங்கள் வந்து தொடர்புல இருக்கோ அந்த தெய்வத்தை தான் பிடிச்சிக்கணும். நம்ம நேத்தி வரைக்கும் வந்து பார்த்துருக்கோம் சனி பகவான், சந்திர பகவான் பிளஸ் வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்துட்டோம். இன்னைக்கு சனி பகவான், சந்திர பகவான், ராகு பகவான் இது சேர்ந்து இருந்தால் துர்க்கை அம்மன் வழிபாடு, சாமுண்டி அம்மன் வழிபாடு, மகாகாளி வழிபாடு, இதை நீங்க இதுல ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து வெ வெற்றி தான். மகாகாளி, சாமுண்டி அல்லது துர்க்கை அம்மன் வழிபாடு. ஓகேங்களா? அடுத்து சனி பகவானோட சந்திரன் கேதும் சேர்ந்து இருந்தால் யோகேஸ்வரி அல்லது கணேசர், கணபதியை வந்து வழிபாடு பண்றது சிறப்பு. சந்திரனோட கேது பிளஸ் சனி பகவான் மூணும் சேர்ந்து இருந்தால் யோகேஸ்வரி யோகேஸ்வரி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கணபதி வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பானது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலன் வந்து டிஃப்ரெண்டானதான். ஓகேங்களா? இந்த ராஜநிலையோட எண்ணம் வந்து இந்த மார்க்கர்ல உங்களோட நாடி துடிப்பு வலது கையிலும் எழுதிடலாம் அல்லது இடது கையிலையும் வந்து எழுதிக்கலாம். அதில் எழுதிட்டு வர எழுதிட்டு வர வெற்றி வாய்ப்பு நல்லா கிடைக்கும். ஆனால் எழுத விடாது. ஓகேங்களா? சரி, எழுதக்கூடிய நேரம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் லாஸ்ட் மூணு மாசமா நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். சில பேர் எழுதக்கூடிய நேரத்தை வந்து கேட்டிருக்கீங்க. சில பேருக்கு எழுத விடலை சார், மூணு நாளைக்கு மேலே எழுதும் போதே நிறைய நெகட்டிவ் வந்துருன்னு கேட்குறீங்க. அப்படிதான் வரும் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? படிப்படி படிப்படியாக தான் உங்களுக்கு வந்து மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? எழுதக்கூடிய நேரம் ஆறு ரெண்டு, ஆறு நாலு, ஆறு ஆறு, ஆறு எட்டு, ஆறு இருபது, ஆறு இருபத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி மூணு, ஆறு நாற்பத்தி ரெண்டு, ஆறு ஐம்பத்தி ஒன்று இந்த டைம்ல வந்து எழுதலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காலைல எட்டு ரெண்டு, எட்டு நாலு, எட்டு ஆறு, எட்டு எட்டு, எட்டு இருபது, எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு முப்பத்தி மூணு, எட்டு நாற்பத்தி ரெண்டு, எட்டு ஐம்பத்தி ஒன்று இந்த டைம்லலாம் நீங்கள் எழுதினாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
மேசராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் பத்து. ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் இன்று இருபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து இருபத்தி ஆறு. கடகராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி ஒன்பது. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூறு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. கும்ப ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. இது எல்லாமே ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்கள். உங்களோட மணிக்கட்டில் முழு நம்பிக்கையோட எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக வெற்றி, மன நிம்மதி எல்லாம் கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.